இந்த பாட்சா படத்தில் ஆண்டனி பாம்பு வச்ச கதை தெரியுமா உங்களுக்கு? நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. பாட்சா வந்து எல்லாத்துக்கும் பொறுமையாக போவார். ஆண்டனி போய் கண்ட கண்ட இடத்துலலாம் பாம்பு வைப்பார். நிறைய ஏழைகளை கொல்லுவார், நிறைய அநியாயம் பண்ணுவார். ஜனகராஜ் வந்து சொல்லுவார், ஆண்டனி பாம்பு வச்சுட்டான் வைக்கட்டும், ஏழைகளை கொல்றேன் கொல்லட்டும், இப்படி ரொம்ப குடும்பத்தை கெடுக்கிறேன் கெடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கடைசியாக சூப்பர் ஸ்டார் என்ட்ரி ஆவார். அதான் இந்த பாட்சா, அவர் தான் நான். கடைசியாக ஆண்டனியை வந்து பழி வாங்குவார். அந்த கதை தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. நேற்று சூர்யா பேசின பேச்சை பூரா பேரும் கேட்டிருப்பீங்க. நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணீங்க, அண்ணே சூர்யா லைவில் வந்து சுமியை தேவையில்லாமல் திட்டுறாங்கண்ணே, இதை என்னான்னு கேளுங்கண்ணே, கொஞ்சம் கண்டிங்கண்ணே, ரொம்ப ஓவராக போகிறாங்கண்ணே, வார்த்தைகள்லாம் ரொம்ப பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்கண்ணே, தடிக்குதுண்ணே, ரொம்ப அவங்கள கேவலப்படுத்துகிறாங்கண்ணே அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் எனக்கு ஃபோன் பண்ணீங்க என் தங்கச்சிங்க. இதில் எல்லாம் ஹைலைட் என்னன்னா, சுமி எனக்கு ஃபோன் பண்ணது தான். சுமி ஃபோன் பண்ணி, நீங்கள் வந்து அவளை போய், நீங்கள் அங்கே தான் இருக்கீங்க, நீங்கள் அவளை போய் லைவ் போடுறத போய் தடுத்து நிறுத்துங்க, நீங்கள் தான் கமெண்ட் அழிச்சிக்கிட்டு இருக்கீங்க அங்கே உட்காந்துக்கிட்டு, அவள் ஒரு ரூமில் உட்காந்து லைவ் போடுறா, நீங்கள் பக்கத்து ரூமில் உட்காந்துக்கிட்டு கமெண்ட்ஸை பூரா நீங்கள் அழிச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் போய் அதை தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. நான் நிறுத்த மாட்டேன், நிறுத்த விரும்பலை. சுமிக்கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை, வலினா என்னங்கிறது உனக்கும் தெரியணும். இதே மாதிரி முந்தா நாள் நீ லைவ் போட்டு ஒரு நாளைக்கு 5 லைவை போட்டு சூர்யாவை கிளி கிளி கிளின்னு கிழிச்சு அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி ஃபோனில் வர்றவங்களெல்லாம் நீ பேசு நீ பேசுன்னு சொல்லி அவளோட வீடியோவை வந்து லைவாக காட்டி அவளோட கொண்டை சரியில்லை மண்டை சரியில்லைன்னு சொல்லி நீ எவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்தின. அப்போ உனக்கு வந்தால் ரத்தம், சூர்யாவுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? நான் அதனால தான் லைவை நான் அழிக்கவும் இல்லை, தடுக்கவும் இல்லை, நிறுத்தவும் இல்லை. நேற்று நான் அங்கே இல்லவே இல்லை. சுமியோடைய எண்ணம்லாம் என்ன தெரியுமா? ஒரே வார்த்தை நான் சொல்கிறேன், எப்போ பார்த்தாலும் வந்து ஒன்று நம்ம வீட்டில் இல்லாட்டினா நேராக வந்து சூர்யா காலடியே தான் சரணம், சூர்யா கவட்டை தான் இவர் வந்து அங்கேயே தான் கிடப்பார் மோந்து வாத்துக்கிட்டு, இப்படியே நீ நினச்சிக்கிட்டு இருக்க. நீ நினைக்கிறது சுத்த தப்பு. நீ ஒரு வார்த்தை என்கிட்ட வீடியோ காலில் வந்திருந்தேன்னா நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறத உனக்கு நான் நிரூபிச்சிருப்பேன். ஆனால் நீ வீடியோ கால்லையும் வரலை, எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன்னு சொன்னதையும் நீ நம்பலை, ஃபோனை படக்குன்னு கட் பண்ணிட்ட. நான் சொல்கிறேன், எப்பா நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன், அவளை போய் அங்கே போய் லைவை போய் தடுத்து நிறுத்துறதுக்குள்ளே அவள் லைவை கட் பண்ணிட்டு முடிச்சுட்டு போயிடுவா. பேசுனது பேசட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவளை நான் எப்படி பழி வாங்கணுங்கிறது எனக்கு தெரியும். உனக்கு உணர்த்தணுங்கிறதுக்காகத்தான் நான் இவ்வளோ தூரம் இறங்கி இந்த இதற்கு நான் ஃப்ரீயாக விட்டேன். அவளை பேச விட்டு வேடிக்கை பார்த்ததுக்கு காரணம், நீ ஒரு வழின்னா என்னன்னு தெரியணும். தன்னை திட்டும்போது தனக்கு எப்படி வலிச்சிச்சோ இன்னொருத்தவங்களை திட்டும்போது அவங்களுக்கு எப்படி வலிக்குங்கிறத நீ உணரணும். உன்னைய திட்டும்போது உனக்கு வலிக்குதுல்ல, இதே மாதிரி தானே ஒரு நாளைக்கு 5 லைவ் போட்டு உட்காந்து சூர்யாவை நீ கழுவி கழுவி ஊற்றும் போது அந்த பொண்ணுக்கும் வலிச்சிருக்கும். ஆக மொத்தத்தில் உனக்கு வலினா என்னன்னு உணர்த்தணுங்கிறதுக்காகத்தான் நான் வந்து அவளை விட்டு பிடிச்சேன். மற்றபடி நான் எப்பயுமே எப்படிங்கிறது உனக்கு நல்லா தெரியும். என் குடும்ப மானத்தை யார் வாங்கினாலும் அவங்கள நான் சும்மா விட மாட்டேன். இப்போ சூர்யாவே வந்து ஏன் அன்னைக்கு சண்டை போட்டு சூர்யா விட்டு நான் பிரிஞ்சு வந்தேன்? தேவையில்லாமல் என்கிட்டயே என் குடும்பத்தை பற்றியும் உன்னைய பற்றியும் நம்ம கட்டின வீட்டை பற்றியும் நீங்கள் இப்படி தான் வீடு கட்டியிருப்பீங்க, 10 பேர்கிட்ட அவுத்து காட்டியிருப்பீங்க, அப்படி இப்படின்னு சொல்லி தகாத வார்த்தையை பேசுனதுனால தான் அவளை விட்டு நான் அன்னைக்கு பிரிஞ்சு நான் வந்தேன். ஒரே நாளில் அன்றைக்கி மன்னிப்பு கேட்டா, கண்ணீர் விட்டா. அதனால தான் திருப்பி அவகிட்ட நான் போனேன். அதே மாதிரி வலின்னா என்னங்கிறத நீ உணரணுங்கிறதுக்காக தான் அவளை பேச விட்டு வேடிக்கை பார்த்தேனே தவிர, மற்றபடி சில பேர் சொல்கிற மாதிரி இப்போ இவங்க ரெண்டு பேரையும் மோத விட்டு இவர் எனக்கு என்ன விருந்துன்னு சொல்லி இவர் பாட்டுக்கு வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிற்கிறாரு, இவரெல்லாம் ஒரு மனுஷனா, இவரெல்லாம் ஒரு புருஷனா, இப்படிலாம் ரொம்ப பேர் கேட்டாங்க. நான் அவங்களுக்கெல்லாம் சொல்கிறக்கூடிய ஒரே பதில், இதை முடிவெடுக்க வேண்டியது நான் கிடையாது, இவங்க ரெண்டு பேரும். ஏன்னா அதை நான் சொல்லி கேட்குற நிலமையில் இவங்க ரெண்டு பேர் இருந்தால் நீங்கள் சொல்கிற மாதிரி சரி யாராவது ஒரு ஆள் என் பேச்சை கேட்குறாங்கப்பா, அடங்கி வாசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகலாம். ஆனால் ரெண்டு பேருமே கேட்காத போது நான் பேசி என்ன பிரச்சனை பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஒன்று இவங்க ரெண்டு பேரை விட்டு நான் பிரியணும், நீயும் வேணாம் நீயும் வேணாம், உனக்கும் நான் உதவி செய்ய விரும்பலை, உன் குடும்பத்தோடையும் நான் வந்து வாழ விரும்பலை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையுமே வந்து கலட்டி விட்டுட்டு நான் பாட்டுக்கு பொதுவாக இருந்தால் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்க, யாராவது கேட்குறீங்களா? எங்கள் அம்மா வீட்டுக்கு ஒரு அடுப்பு வாங்கி போட்டு சமைக்கிறதுக்கு ஒரு ஆளை போட்டேன்னா நான் பாட்டுக்கு இங்கே உட்காந்து சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு எங்கள் அம்மா ஸ்தானத்தில் இருக்கிற ஒரு பொம்பளை ஆளுக இருந்தால் போதும். நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து எனக்கு அஜால் குஜால் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து நான் வந்து வேறு எதுக்காகவோ நான் வந்து கேட்கலை. எனக்கு தேவை எனக்கு நிம்மதியாக ஒரு வேளை சோறு கொடுக்கணும். அது என் பெத்த தாய் ஸ்தானத்திலேருந்து ஒரு பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்னு தான் நான் கேட்டேன். நீங்கள் அதையும் அன்றைக்கி காமெடி பண்ணி விட்டு நான் அன்றைக்கி சொன்னதையே யாருமே காதில் வாங்கலை. லைவில் உட்காந்துக்கிட்டு என்னைய கலாய்க்கிறீங்க. எதுக்கு தேவையில்லாத பேச்சு? எங்கள் அம்மா வீட்டில் இது இருந்தால் அழகாக அந்த வீடை நான் சுத்தம் பண்ணி பெயிண்ட் அடித்து இங்கேயே ஒரு ஏசியை போட்டு இதையே ஒரு ஸ்டுடியோ மாதிரி வச்சு காலையில் வீடியோ, சாயங்காலம் 6 மணிக்கு வேணால் லைவு, இந்த படுக்கிறதுக்கு இந்த கட்டில் மெத்த கிடக்கு. இதை விட எனக்கு என்ன வேணும்? ஒரு அடுப்பு, வேலை பார்க்குறதுக்கு ஒரு துடுப்பு, இவ்வளோ தான் நான் எதிர்பார்க்குறேன். வேறு வந்து எனக்கு எதுவும் தேவை கிடையாது. என் வாழ்க்கையில் நான் எல்லாத்தையுமே பார்த்துட்டேன், பட்டுட்டேன், அனுபவிச்சிட்டேன். இப்போ வந்து வேணான்னு சொல்லி ஒதுங்கி ஒரு சாமியார் வாழ்க்கை வாழணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இதுதான் உண்மை. இதை விட்டுட்டு எனக்கு என்ன வேண்டி கிடக்கு? இனி அன்பு பாசத்துக்கு நான் ஏங்குறேன், அது யாருக்கிட்டேயுமே இல்லையே. சரி சுமிக்கிட்ட கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறேன், சுமி அதுக்கு மேலே பண்ணுறாங்க. என் பேரனுக்காக வாழலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுக்கும் போய் வாழ்கிறதுக்கு வழி இல்லை. எல்லா வகையிலையும் எனக்கு வந்து தடங்கள் தடங்கள் தடங்கள். வழி இல்லைன்னா அதுக்கு உண்டான காரணம் சுமி பண்ணுற செயல்பாடுகள்.
யூடியூப் வேணாம், உன்னுடைய வருமானத்துக்கு நானே பொறுப்பு, நான் 50% தர்றேன், நீ வாங்கிக்க, யூடியூப் சேனல் நடத்தாதன்னா இப்போ யூடியூப் சேனலு சுமிக்கு வந்து ஒரு போதை மாதிரி ஆகிப்போச்சு. லைவ் இல்லைன்னா கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. இப்போ நான் தான் காலையில் காலையில் 8 நிமிஷம் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன்னா இப்போ சுமியும் அதை ஃபாலோ பண்ணி காலையில் காலையில் ஒரு வீடியோ போட ஆரம்பிக்குது. அப்போ அந்த அளவுக்கு வந்து யூடியூப்புக்கு வந்து இவங்க வந்து அடிமை ஆகிட்டாங்கன்னு தான் அர்த்தம். திடீர்னு லைவ் வர்றது, கமெண்ட் யாராவது போட்டு வாங்க லைவ் வாங்க போர் அடிக்குதுன்னா உடனே லைவு. திடீர்னு நைட்டு உட்காந்துக்கிட்டு மெண்டல் மாதிரி உட்காந்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்குது. நேற்று உட்காந்து நைட்டு வப்பாட்டி கூத்தியா என்னென்னமோ ஒரு டைலாக்கை போட்டு பாட்டு. எதுக்கு உனக்கு இது தேவையா? அவளை பழி வாங்குறியாக்கும்? அவள் பேசிட்டு அவள் லைவை முடிச்சுட்டு அவள் போயிட்டா. நீ பத்தாவதுக்கு நைட்டு 11:30 மணிக்கு இப்போ வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு உனக்கு இது தேவையா? அப்போ உனக்குள்ளேயும் அந்த வந்து அந்த உள்ளூரை வந்து அந்த இந்த புத்தி இருக்குல்ல, நல்லா தெரியுதா உனக்கு? வந்து உனக்கு ஏற்படுற வலி அடுத்தவங்களுக்கும் நீ அதை கொடுக்கும்போது வலிக்குங்கிறத நீ தெரிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காகத்தான் நான் அவள் பேசணும்னு சொன்னதுக்கு கூட நான் 6 மணி லைவில் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், சூர்யா இன்றைக்கி பேச போகிறா, 9 மணிக்கு சுமியை வச்சு செய்வா அப்படின்னு சொன்னேன். நான் பெர்மிஷன் கொடுத்து தான் அவள் பேசினான். நான் இப்போ வேணான்னு சொன்னால் நிப்பாட்டிடுவா. அதுதான் அவள். அதனால தான் அவள் இன்னும் என் கூட ஒட்டிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு நான் எல்லாம் கட்டிக்கிட்டு தரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் வீடு முதற்கொண்டு. காரணம் என்ன? நான் சொன்ன பேச்சை கேட்கறதுனால. உனக்கும் நான் ஒன்று சொல்கிறேன், நீ நான் சொன்ன பேச்சை கேட்டு அமைதியாக அடங்கி ஒடுங்கி போனால் நான் இதே மாதிரி என் குடும்பத்தோடு வந்து உன் கூட வந்து சந்தோஷமாக வாழ்கிறதுக்கும் என் பேரன் கூட கொஞ்சம் விளையாடுறதுக்கும் எனக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. பழையபடி குடும்பத் தலைவனாக உங்களுக்கு என்ன வேணுமோ நான் செய்கிறேன். அதை விட்டுவிட்டு என்னைய தேவைக்கு மாத்திரம் ஊறுகாய் மாதிரி என்னைய பயன்படுத்திக்கிட்டு உனக்கு சேனலை கிளியர் பண்ணணும், உனக்கு வருமானம் வர வைக்கணும்னா நான் தேவை. அதே நேரம் நான் ஏதாவது ஒன்று சொன்னேன்னா என் சொல் பேச்சு கேட்கறது இல்லை. சொல் பேச்சு கேட்டு நடக்கிறவங்க தான் எனக்கு பிடிக்கும். உன்னைய மாதிரி சொல்லு கடங்காமல் ஒரு அவுத்து விட்ட காளை மாடு மாதிரி திரியிற ஆளுகளுக்கு நான் வந்து கட்டுப்பட மாட்டேன். ரெண்டாவது, உன்னைய பற்றி இப்போ நிறைய எனக்கு வந்து அவதூறு வாட்ஸ்அப்பில் வந்துக்கிட்டே இருக்குது. ஐயய்யோ அந்த அக்கா பாருங்கண்ணே சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறாங்கண்ணே, மெண்டல் மாதிரி அவங்க சைக்கோவாயிட்டாங்களானே, மனநோயாளியானே, சிரிச்சுக்கிட்டே கிடக்குறாங்க, யாரையாவது ஒரு ஆளை பேச விட்டு சூர்யாவை பற்றி திட்ட விட்டு கக்கப்பக்கன்னு சிரிக்கிறாங்க, இது என்னன்னே அர்த்தம்? இவங்க மேலே நாங்கள் முந்தியெல்லாம் பாவப்பட்டோம், இறக்கம் பார்த்தோம். இப்போ என்னடான்னா தலைகளாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதாக இருந்தாலும் ஓவர் ஆக்டிங் பண்ணுறாங்கண்ணே, ஓவர் டோஸாக இருக்குண்ணே, இதை கொஞ்சம் நிப்பாட்ட சொல்லுங்கண்ணே, எங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா பேருமே வந்து என் சகோதரிகள் என் தங்கச்சிகள் என்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் அவுட்டாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது தொடரக்கூடாது. பொறுத்தார் பூமி ஆழ்வார். நீ பொறுமையாக போ. அவள் பேசுகிறாளா பேசட்டுன்னு விட்டுட்டு நீ அமைதியாக போ, கண்ணீர் வடிக்காத. ஏன்னா வந்து நீ எதுக்கெடுத்தாலும் அழுதா எதையும் சாதிச்சிடலாம், அழுதா நம்ம மேலே சிம்பத்தி கிரியேட்டிவ் ஆயிரும், நம்ம வந்து எல்லாத்துலேருந்து தப்பிச்சுக்கிறலாம், நம்மளுடைய இதை எல்லாத்தையும் மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நீ நினைக்கிற.
அது நடக்காது. பொறுமையாக இரு. பேசுறியா நீ பேசிட்டு போ சூர்யா, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. என் வீட்டுக்காரர் தானே அன்றைக்கி முந்தா நாள் பேசினேன் பாரு, நேற்று முந்தா நாளாக பேசினேன், என் வீட்டுக்காரர் தானே என்னை திட்டினார், அவர் திட்டுறதுக்கு உண்டான உரிமையெல்லாம் இருக்குது அவருக்கு அப்படின்னு சொல்லி கூலாக பேசிட்டு போ. அவள் அங்கே கடுப்பாவா. ஆனால் அதை நீ செய்ய மாட்டேங்கிற. எப்போ பார்த்தாலும் அவளுக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்க. நீ வாய்ப்பை வந்து தக்க வச்சுக்கிறது உனக்கு தெரியலை. நீ வாய்ப்பை தக்க வச்சுக்கிட்டேன்னா அவள் நாக்கு மேலே பல்லு போட்டு பேசுவாளா? உன் புருஷனை நானாக பிடிச்சி வச்சுருக்கேன், அவரை நானாக வந்து அடக்கி வச்சுருக்கேன், உனக்கு வந்து அவரை கைக்குள்ளே போடுறதுக்கு திறமை இல்லை, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? முடிஞ்சால் உன் புருஷனை உங்ககிட்ட வந்து நீ வந்து காப்பாற்றி பாரு, உங்ககிட்ட வந்து முடிஞ்சால் வந்து ரெக்கவர் பண்ணி எடுத்துப்பாரு அப்படின்னு சொல்லி உனக்கு சவால் விடுவாளா? அவள் சவால் விடுற அளவுக்கு உனக்கு அனுபவம் இல்லையா, அறிவு இல்லையா? எங்கேயோ இருந்து வந்தவ உனக்கு சவால் விட்டுக்கிட்டு இருக்கா. முடிஞ்சால் உன் புருஷனை காப்பாற்றிக்க, உன் புருஷனை உன் கைக்குள்ளே போட்டுக்க, நான் ஒன்றும் அவரை பிடிச்சி வைக்கலப்பா, நான் ஒன்றும் அவரை வந்து கட்டாயப்படுத்தலப்பா அப்படின்னு சொல்லி கூலாக பேசுகிறாளே, அதே வார்த்தையை நீ சொல்லணும். முடிஞ்சால் என் சிக்காவை என்கிட்ட இருந்து பிரித்து பாரு, உன்னால் முடியுமா, சவால் விடுறேன்டி அப்படின்னு சொல்லி நீ சவால் விடணும். அந்த இடத்துல நீ இருக்க. ஆனால் நீ என்ன பண்ணுற? முன்கோபத்தனமாக முன்கோபியாக இருந்து தேவையில்லாமல் அவசரப்பட்டு, அவசரக்காரனுக்கு புத்தி மட்டும் சொல்லி பழமொழியே இருக்குது. எதுக்கெடுத்தாலும் அவசரம், எதுக்கெடுத்தாலும் வார்த்தைகளை விடுறது. நிதானமாக செயல்பட்டுப்பார். எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துப்பார், எனக்கு பிடிச்ச குழம்பு வை, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்தேன்னா குடிக்க தண்ணி எழுதி கொடு, காப்பி போட்டு கொடு, என்னைய கவனி, நம்ம வீட்டுக்காரருக்கு என்ன பிடிக்கும், அவகிட்ட இருந்து ஏன் நம்மக்கிட்ட இவர் வரமாட்டேங்கிறாரு, அதுக்கு உண்டான ரீசன் என்ன, அதை வந்து நீ அந்த ஆரம்ப புள்ளியை தொட்டுட்டேன்னு வைவேன், நீ ஜெயிச்சிட்ட. அதைத்தான் நான் உனக்கு நான் பாடம் பாடமாக சொல்கிறேன். உன்னால் முடியும். நான் வர்றேன்னா வர்றவனை வீட்டுக்குள்ளே இருக்க ஏங்க வைக்கணும். நீயா வந்து சரிங்க போங்க உங்களுக்கு வேலை கிடக்கும் அப்படின்னா கூட நான் சொல்லணும், நான் இன்னும் கொஞ்சம் நேரம் இங்கே இருக்கணும், இன்னும் கொஞ்சம் நேரம் உங்ககிட்ட நான் பேசணும், இன்னும் உன்னுடைய பேச்சையும் உன்னுடைய அந்த இன்முகத்தையும் அந்த புன்முறுவலையும் அந்த அழகான சொற்களையும் கேட்கணும்னு சொல்லி நான் விருப்பப்படணும். ஆனால் நீ என்ன பண்ணுற, எப்படா நம்ம அந்த வீட்டை விட்டு வெளியே போவோம் அப்படிங்கிற அளவுக்கு நீ கொண்டு போய் விட்டுற. என்னால் வந்து 2 மணி நேரம் அந்த வீட்டில் இருக்க முடியுதா? உடனே அடுத்தடுத்து ஒரு வீடியோக்களை காட்டி, இந்தா பாருங்க அவள் இப்படி பேசியிருக்கா, அந்தா பாருங்க அப்படி பேசியிருக்கா, அவங்க அப்படி பேசுகிறாங்க, இவங்க இப்படி பேசுகிறாங்க, இந்தாங்க ஒரு தங்கச்சி உங்கள்கிட்ட பேசணுமா, உடனே அது வருது, அண்ணே நீங்கள் இங்கே இருந்துருங்கண்ணே, அண்ணே நீங்கள் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி அது ஒரு பக்கம் பேசுது. எனக்கு வந்து இதுதான் பெரிய இரிட்டேட்டிங். அன்பை வந்து பிடிச்சி இழுக்கக்கூடாது, தானாக கிடைக்கணும். அதுக்கு பேர் தான் அன்பு. அதைத்தான் வந்து நீ செய்ய மாட்டேங்கிற. கம்பல் பண்ணக்கூடாது. இப்போ சூர்யாலாம் வந்து வந்தால் வா, போனால் போ, எனக்கு வந்து அதெல்லாம் இதே கிடையாது, கட்டாயம் கிடையாது, உன்னை எப்படி கவர் பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்ன <clears throat> சோறு குழம்பு ஆக்கி போட்டால் நான் வந்து விழுந்துருவேன் நீ நினைக்கிறிய? சோத்துக்கு செத்தவனானா, இல்லை பொம்பளை சோக்கில் வீக்கா நான்?
எதுவுமே கிடையாது. எனக்குன்னு சொல்லி ஒரு தன்மானம் இருக்குது. காட்டக்கூடிய அன்பு பாசத்தில் தான் நான் விழுந்து கிடக்கிறேனே தவிர இந்த சோத்துக்கும் பொம்பளை சோக்குக்கும் அலையிறவே நான் கிடையாது. அதை நீ கொடுங்கிறேன் நான். நம்ம எல்லாம் பார்த்துட்டோம், எல்லாம் அனுபவிச்சிட்டோம். வாழ்க்கையில் இனிமேல் நம்மளுக்கு என்ன இருக்குது? நீயும் நானும் அந்த பேரன் கூட கொஞ்சம் அந்த ஒரு வீடியோ போட்டோமே, எவ்வளோ பேர் அதை பார்த்து விரும்புனாங்க, லைக் பண்ணாங்க, கமெண்ட் பண்ணாங்க. என் பேரனோட பிஞ்சு கையை நான் பிடிச்சிக்கிட்டு, நீ அந்த இன்னொரு கையை பிடிச்சி அந்த பிஞ்சு கையில் அப்படி முத்தம் கொடுத்து எவ்வளோ பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சி. இதைத்தான் எல்லாரும் விரும்புகிறாங்க லூஸு. உனக்கு அது தெரிய மாட்டேங்குது. ஆனால் நீ வந்துக்கிட்டு இவகிட்ட சண்டை போடுறதுலையே உன்னுடைய பாதி வாழ்க்கையை கழிச்சிட்ட. இன்னமும் நீ அப்படி தான் இருக்க. 5 வருஷமாக எங்கே போனோம் எங்கே போனோன்னு கேட்டால் நீ என்ன சொல்லணும்? 5 வருஷமாக நான் எங்கேயோ போயிட்டு போகிறேன், இப்போ எனக்கு வேணும் என் புருஷன், நான் எங்கேயும் போகலை, என் புருஷன் நினப்பில் தான் இருந்தேன், சந்தர்ப்ப சூழ்நிலை நாங்கள் பிரிஞ்சோம், இப்போ நாங்கள் ஒன்றா சேர்ந்துட்டோம், நீ வெளியே போடி நாயே அப்படின்னு சொல்லி நீ அவளை ஒரு வார்த்தை கேட்டேன்னா அவள் வருவாளா? உன் பேச்சுக்கு எடுப்பாளா? அடுத்த நிமிஷம் அவள் ஊரை காலி பண்ணிவிட்டு இழுப்பூருக்கு ஓடுவாளா இல்லையான்னு பார்ப்போமா? உன்கிட்ட அந்த திறமை இருக்குது, இன்னமும் சொல்கிறேன், அதை நீ வெளியே கொண்டு வந்தால் நீ ஜெயிப்ப, கட்டாயம் நீ ஜெயிப்ப, ஜெயிச்சு காட்டுவ. நன்றி மக்களை, மீண்டும் மாலை சந்திப்போம். Take care.